ஹலோ வீவர்ஸ், நாற்பத்தி ரெண்டு வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த மே மாதத்துல சில கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் சேர்க்கையின் மூலமாக மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அடுத்த முப்பது நாட்கள்ல இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாக கணிச்சிருக்காங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை வரும்போது தான் இந்த பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிந்து இருந்தா, இந்த விஷயங்கள்ல நம்ம கூடுதல் கவனத்தோடு இருந்திருந்தா இந்த பிரச்சனைகள் வருவதையே நம்ம தவிர்த்து இருக்கலாமே அப்படின்னு நம்ம பல முறை பார்த்தீங்கன்னா யோசித்து இருப்போங்க. அது மட்டும் இல்லாம பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரிங்க, அதை நம்ம முன்கூட்டியே தெரிகின்ற பட்சத்துல அந்த விஷயங்கள்ல அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்ளும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த வழியில பாம்புடைய நடமாட்டமானது இருக்கு, ரொம்பவே ஜாக்கிரதையாக போங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சா அந்த வி அந்த இடத்துக்கே நம்ம போக மாட்டோம். ஒருவேளை அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்தால் கூட ரொம்பவே கேர்ஃபுல்லாக போயிட்டு கேர்ஃபுல்லாக வருவோம் இல்லையா? ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஜோதிட கணிப்புகளும், அதாவது நம்முடைய வாழ்க்கையில் ஜஸ்ட் அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும்போது நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் நம்முடைய உழைப்பை அந்த இடத்துல போடும்போது இன்னுமே அதிகப்படியான நல்லதையும் நம்ம நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளலாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்லுவாங்க. அந்த வகையில தான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்தில இருந்து ராசிக்கு மாறுகிறார். பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்னு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்தில இருந்து ராசி ஸ்தானத்திற்கு பார்த்தீங்கன்னா மாறுகிறார். இப்படி இந்த மே மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றமானது நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமேட்டு மீண்டும் இது போன்ற ஒரு அமைப்புல அமைஞ்சிருக்குங்க. இதையெல்லாம் வைத்து தான் மேசராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களானது நடக்க போகிறது, இந்த மாற்றத்தின் மூலமாக நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மேசராசி நேயர்களே, அதாவது செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மேசராசி அன்பர்களே, இந்த மே மாதமானது எதிர்பாராத திருப்பமானது உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகக்கூடிய ஒரு மாதமாக அமைய போகிறது. புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உண்டாகும். திறமையாக எதையுமே சமாளிப்பீர்கள். திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடக்க கொடுங்க. பொருள் வரவை தரக்கூடிய வகையில அமைய போகிறது. செலவுகளானது கட்டுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இன்னுமே டீட்டெயிலாக மேசராசி நேயர்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அதே போலதாங்க கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படியெல்லாம் அமைய போகுது, அது மட்டும் இல்லாமல் பர்டிகுலராக மேசராசியில் உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுடைய நட்சத்திரத்துக்கான பலன் எப்படிப்பட்டதாக இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். மேசராசி நேயர்களுக்கு அவங்களுடைய கெரியர் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மே மாதத்தில் தொழில் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய போகிறது. கடந்த வாரத்தை, அதாவது கடந்த மாதத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு இந்த மே மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. வியாபார போட்டிகளில் சாதகமான பலன்களானது கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. ஆனாலுமே வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. தொழிலில் இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மேன்மையை உண்டாக்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய வாடிக்கையாளர்கள் எது சொன்னாலுமே அவங்களுக்கு திருப்திகரமாகக்கூடிய வகையில் நீங்கள் உங்களுடைய சைடில் இருந்து சில விஷயங்களை சொல்லிட்டு வருவது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த மே மாதமானது அமைய போகிறது. இத்தனை நாட்களாக நிலுவையில் இருந்து வந்த தொகையானது கைக்கு வந்து சேருங்க. சிலருக்கு வேலை மாற்றமானது உண்டாகலாம். சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்கள் உழைச்சிருப்பீங்க. ஆனால் அந்த உழைப்புக்கு ஏற்ப கைக்கு வருமானமானது கிடைக்காம உங்களுடைய முதலாளிக்கிட்டேயே பார்த்தீங்கன்னா அந்த பணமானது இருந்து கொண்டு இருக்குங்க. ஒரு விதமான முடக்க நிலை இருந்து கொண்டே இருக்குங்க. பண பற்றாக்குறையாகவும் இருந்து கொண்டு இருக்கும். இந்த ஒரு நிலையானது மாறி நீங்கள் செய்த வேலைக்கான பணமானது உங்களுடைய கைக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாக வரக்கூடுங்க. இத்தனை நாட்களாக முடக்கத்தில் இருந்து கொண்டு இருந்த பணமானது உங்களுடைய கைக்கு வருவதால மகிழ்ச்சியில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் தொழில் ரீதியாக மேசராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களுடைய வாடிக்கையாளர்களை இன்னும் அதிகப்படுத்தணும், அவங்கள திருப்திகரமாக வச்சுக்கணும் அப்படின்னா சில இடங்களில் விட்டு கொடுத்து அவங்க கிட்ட அனுசரணையாக கொஞ்சம் நடந்துக்கோங்க. இதன் மூலமாக தொழிலில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அதிகப்படியான முன்னேற்றத்திற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க. அடுத்து உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளும் போது கணவன் மனைவி உறவானது மகிழ்ச்சிகரமானதாக இருக்க கொடுங்க. கடந்த காலத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கையானது அதிகரிக்குங்க. உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு புதிய உதவிகளானது கிடைக்க கொடுங்க. இந்த உதவிகளானது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, தொழில் சார்ந்த வாழ்க்கையிலையும் சரிங்க ரொம்பவே உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பிள்ளைகளுடைய உடல் நலனில் அக்கறை காட்ட வேண்டிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. அதுலேயும் தற்போது பார்த்திங்கன்னா சம்மர் சீசனாக இருக்குது. குழந்தைகள் எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா விடுமுறை விட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய வீடுகளில் என்ன விளையாடுறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளானது ஏற்படலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா லிக்விட் ஐட்டமாக அவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. தண்ணீரை அதிகமாக குடிக்க சொல்லுங்கள். இல்லைன்னா வெயில் தொடர்பான சில பிரச்சனைகள், தோல் சம்பந்தமான சில உடல்நல பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சந்திக்கலாம் என்பதை மனதில் வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரியான எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னா அவங்களுடைய அவங்க மீது ஒரு கண்ணாக இருந்துக்கோங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிற, எங்கே போய் விளையாடுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. மேலும் மேசராசி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா திறமையாக சமாளித்து எந்த பிரச்சனையிலையுமே சாதகமான முடிவை பெற்றுக்கொள்வீர்கள். இழுபறியாக இருந்து வந்த காரியங்களில் எதிர்பாராத திருப்பங்களானது ஏற்பட்டு அந்த விஷயங்களானது நல்லபடியாக நடந்து முடியுங்க. மேலும் மேசராசி நேயர்கள் யாராவது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப நாட்களுக்கு பிறகு உங்களுக்கான ஒரு தகுந்த மரியாதையும் மதிப்பும் வெளி வட்டாரங்களில் இருந்து கிடைக்குங்க. விருதுகள் கிடைக்கும். தேவையான பண உதவிகளும் மற்றவர்களிடம் இருந்து உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். கடன் தொல்லை குறையும். தொழிலில் போட்டிகள் நீங்கும். அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வானது கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டியதாய் இருக்கக்கூடும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமையானது உண்டாகும். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலமாக நன்மைகளும் உண்டாகும். மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேர்வுகள் பற்றிய பயமானது நீங்கும். கல்வியில முன்னேற்றமானது காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையானது அமைய போகிறது. மொத்தத்தில் மேசராசி நேயர்களுக்கு இந்த மா மே மாதமானது பெரிதளவுக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. கொஞ்சம் எல்லா விஷயங்களிலுமே பொறுமையாக கொஞ்சம் நிதானமாக இருப்பது சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுக்கோங்க. மேசராசி நேயர்கள் மறக்காம செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான ஆறு தீபம் ஏற்றி வைத்து மாலை சரியாக ஆறு மணி அளவில் ஆறு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துடுவாங்க. நீங்க நினைச்சது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்கும். மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் மேசராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மே மாதமானது கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பை பெற்றுக்கொள்வீர்கள். பண வரவானது திருப்திகரமாக இருக்கக்கூடும். மனதில் ஏதேனும் ஒரு டென்ஷனானது உண்டாகலாம். உடல் சோர்வுகள் வரலாம். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகமும் அவர்களால் சில நன்மைகளும் உண்டாகுங்க. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் குறையும். வழக்கு விவகாரங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் ஏதும் கிடையாது. மேசராசி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மே மாதமானது தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தடங்கல்கள் போட்டிகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். சாதுரியமான பேச்சானது வியாபார விருத்திக்கு ரொம்பவே கை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக இன்னுமே அதிகப்படியான நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையும். மேசராசி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் பிள்ளைகளுடைய தேவையை பூர்த்தி செய்ய முயற்சிப்பீர்கள். உறவினர்கள் வருகை இருக்கும். எடுத்த காரியங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மாணவர்கள் பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களுடைய மதிப்புக்கு ஆளாவீர்கள். திறமையான செயல்பாடுகளால் வெற்றிகளானது உதவுங்க. போட்டிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. உங்களுடைய வயதுக்கு மூர்த்த வயதான தம்பதிகளிடம் ஆசீர்வாதம் பெற எல்லா காரியங்களும் நன்மையை உண்டாக்கும். செய்கின்ற தொழிலானது சிறப்பாகும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.